எல்லாத்துலேயுமே ஒரு மகத்தான கலைஞனா தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா தனுஷுடைய தொடக்க காலத்தில் வந்து யாரா இவன் எட்டுக்கால் பூச்சிக்கு கோட்டு போட்டு விட்டது மாதிரி இருக்கான்லாம் கேள்வி பண்ணியிருக்காங்க. பல பேர் வந்து இவரை கதாநாயகனாக பார்ப்பதற்கே ரொம்ப அக்செப்ட் பண்ணலை.
அக்செப்ட் பண்ணிக்கல. தான் சார்.
தனுஷோட ரொம்ப அபாரமான விஷயம் நான் எதை பார்க்குறேன்னா, ரொம்ப சாமானிய மனிதர்கள் இருக்காங்க, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த அச்சு அசலான யதார்த்தத்தை வந்து நம்ம சினிமா தான் பார்க்குறோமா இல்லை நம்ம நிஜ வாழ்க்கையில தான் இது நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு நிமிடம் நம்மளை ஏமாற்றுற, நம்மளை மயங்க வைக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, தனுஷ் படங்கள் அது இருந்துகிட்டே இருக்கு. விமர்சனத்திற்கு பதில் என்பது என்னன்னா, பழி வாங்குறதுல ரெண்டு வகை இருக்கிறது. நேரடியாக பழி வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது நம்மை சாபம் இடுகிறவர்கள், சபிக்கிறவர்கள், தோற்று போகணும்னு விரும்புகிறவர்களுக்கு மத்தியில வாழ்ந்து காட்டுவதும் ஒரு வகையான பழி வாங்குதல் தான். வெற்றி தான் ஒருத்தனுடைய முகவரி. இப்போ நீங்கள் பெரிய ஸ்டார்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சில சவாலான கதாபாத்திரங்களுக்குள்ள நடிக்க மாட்டாங்க.
ம்.
அசுரன் மாதிரி ஒரு படத்துக்குள்ள சில ஹீரோக்கள் வரமாட்டாங்க. வந்தால் ஒரு சாதி முத்திரை அதுக்குள்ளே வந்துடும். நான் வந்து அதில் நடிக்க மாட்டேன்.
வயசான தோற்றத்திலயும் அக்செப்ட் பண்ணிக்கல.
ஆமாம், ஒரு அப்பா கேரக்டராக நடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ரொம்ப சாதியத்தினுடைய கொடுமையில் வந்து பாதிக்கப்படுகிறவனா நடிக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி கதாபாத்திரங்களை தவிர்க்கணும். ஏன்னா பிற அந்த வேற சமூகங்களுடைய விருப்பத்துக்குரியவர்களாக. இப்போ நீங்கள் மெட்ராஸ்னு ஒரு படம் நடிக்கிறாரு கார்த்தி.
ம்.